சுந்தரி சீரியல்ல வெற்றி நம்ம சுந்தரியை கல்யாணம் பண்ணிக்கணும், சுந்தரியும் வெற்றியும் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வழியா நம்ம கார்த்திகோட அம்மாவுக்கு கார்த்திக் கெட்டவன் இன்னும் திருந்தவே இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துட்டு அது வரைக்கும் நல்லதுன்னு நினைச்சுக்கலாம். இன்னொரு பக்கம்னா கார்த்திகோட அம்மா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வெற்றியும் சுந்தரியும் லவ் பண்ணி அழகா கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அதை நம்ம தான் கெடுத்துட்டோம், இப்போ அதனால வச்சுட்டு போய் நம்ம பேசுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வச்சுட்டு யாரெல்லாம் பேச போறாங்க அப்படின்னா முருகன் மாமா, கார்த்திக் அம்மா, அப்பத்தா எல்லாருமே சேர்ந்து வச்சுட்டு போய் பேச போறாங்க. நீங்க வந்து சுந்தரியை கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் நம்ம வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல உஷாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவட்ட சொல்லிட்டேன், இப்போ நான் வந்து அவட்ட போய் நான் உன்னையே கல்யாணம் பண்ண முடியாது, நான் சுந்தரியை கல்யாணம் பண்றேன் அப்படின்னு சொன்னா அதை அவ எப்படி தாங்குவா, பாவம் அவளை ஆசை கட்டி நான் மோசம் பண்ண மாதிரி ஆயிரும், அப்படிலாம் என்னால முடியாது, நான் உஷாவையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீங்க போங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லி வச்சு வந்து நம்ம சுந்தரி குடும்பத்து மேல கோவப்பட்டு போயிட்டாரு. இன்னொரு பக்கம்னா வெற்றி வீட்டுக்கு சுந்தரி குடும்பத்துல உள்ளவங்க எல்லாம் வந்த விஷயம் நம்ம சுந்தரிக்கு தெரிஞ்சனால நம்ம சுந்தரியும் குடும்பத்து உள்ளவங்க மேல ரொம்பவே கோவப்படுறாங்க. எதுக்கு தேவையில்லாம வச்சுட்டு போய் இந்த மாதிரி பேசுனீங்க, அதுல உஷாவோட வாழ்க்கை இருக்கு, கொஞ்சமாட்டும் யோசிக்காம இப்படிலாம் பண்ணுவீங்களா அப்படி இப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம வெற்றியும் சுந்தரியும் சேரணும் அப்படின்னா ஏகப்பட்ட போராட்டங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரப்போகுது. அதெல்லாம் சால்வ் பண்ணி நம்ம வெற்றியும் சுந்தரியும் எப்படி சேர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வெற்றியும் சுந்தரி தான் சேரணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.